நீங்க இந்த இடத்துல தோத்து போயிட்டா நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். நிச்சயமா நல்ல செயல்களை செய்வதற்கு நீங்க தயாரா இருந்தும் பல பேர் உங்களோட கவனத்தை திசை திருப்பி உங்களை மோசமான வாழ்க்கைக்கு தள்ள முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு நரி கூட்டம் அதுக்குள்ள சுத்திக்கிட்டே இருக்குது. காலத்தை நீங்க மதிக்கலைன்னா காலம் உங்களை மதிக்காது. நேரத்தை நீங்க துச்சமா மதிச்சீங்கன்னா வாழ்க்கையில அட்ரஸ் இல்லாத மனிதர்களா நீங்க மாறிடுவீங்க. ஒவ்வொரு மனுஷனுக்கும் அசாத்திய திறமை இருக்கு. அந்த திறமையை வளர்த்துக்க நேரத்தை பயன்படுத்தணும். பெத்தவங்களுக்கு நல்ல குழந்தையா, நண்பர்களுக்கு நல்ல நண்பனா, உறவுகளுக்கு நல்ல உறவா, கடவுளுக்கு நல்ல குழந்தையா நீங்க இருக்கிறீங்களான்னு உங்களுக்குள்ள மார்க் கொடுங்க. அப்படி மார்க் கொடுத்து நீங்க ஃபெயிலியர் ஆச்சுன்னா நீங்க வெக்கப்பட வேண்டிய இடத்துல இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இதுல இருந்து நீங்க மீள முடியலன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்கள்கிட்டையும் நீங்க தலை குனிஞ்சு வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ வேண்டிய அவசியம் ஏற்படும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு அற்புதமான ஆடியோ நேற்று நைட்டு கொடுத்தது. நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கு, பதில்கள் வரல. இந்த பதில்கள் கிடைக்காம இருக்கிறதால பலருக்கு பயங்கர குழப்பம்.
அடுத்தது என்ன அப்படின்ற முடிவு தெரிஞ்சிடுச்சுன்னா நாம் அதுக்கு தகுந்த மாதிரியான சில வழிகளை நாம் தேர்ந்தெடுப்போம் இல்லையா? அப்போ வந்து என்னென்னமோ ட்ரை பண்ணுறோம், பட் எதுவுமே கிடைக்கல. அப்போ யாராவது ஒருத்தவங்க சம்பந்தமே இல்லாமல் உங்ககிட்ட சொல்லுவாங்கன்னு சொல்லி நேற்று ஒரு ஆடியோவில் ஒரு விஷயத்தை நம்ம சொல்லியிருந்தோம். இது நூற்றுக்கு நூறு உண்மை அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு சாய்ராம் வந்து கமெண்ட்ல சொன்னாங்க. இன்னும் சில சாய்ராம் வந்து வாட்ஸ்அப்பில் சொன்னாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் சாயப்பாவோட குழந்தைகள் தான். என்ன நமக்கு சில கர்மாக்கள் நம்மளை வந்து பிடிச்சு வச்சிருக்குது, அவ்வளோதான். அந்த கர்மாக்கள் யாருக்கு பயப்படும்? சாயப்பாவுக்கு பயப்படும். அப்போ சாயப்பாவுக்கு அந்த கர்மாக்கள் பயப்படணும்னா நாம எப்படி இருக்கணும்? நல்ல வழியில் நடக்கக்கூடியவர்களாக இருக்கணும். பல தடைகள் நமக்கு வந்திருக்குதுன்னு சொல்லி நாம் ஃபீல் பண்ணுறதை தாண்டி அந்த தடைகளை உடைக்கணும். நம்மளோட சோம்பேறித்தனத்தை முதல்ல உடைக்கணும். நம்ம கோபத்தை முதல்ல உடைக்கணும். தேவையில்லாத பேச்சுக்களை நாம் முதல்ல உடைக்கணும். மற்றவங்க மேலே அதிகாரம் செலுத்துறதை நாம் முதல்ல உடைக்கணும். சிம்பிளாக சொல்லணும்னா எல்லா மனுஷங்களுக்கும் பிடிச்ச ஒரு மனுஷனா நாம் மாறணும், வித்தவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன். அந்த நிலைமையில நீங்கள் இருக்க ஆரம்பிச்சிட்டாவே உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு அமைதியும் அவ்வளோ பெரிய ஆனந்தமும் உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு மனுஷன் சொந்த தொழில் ஆரம்பிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு தொடர்ந்து லாபம் வரணும். அப்போ மேலும் மேலும் அவன் தன்னுடைய தொழிலை வளர்ப்பான். ஆனால் தொடர்ந்து நஷ்டம் வந்தால் அவன் தொழில் செய்ய மாட்டான், வெறுத்துடுவான், வெறுத்து ஒதுங்கிடுவான், தொழிலை மூடிடுவான், வேற எங்கேயாவது வேலைக்கு போக ஆரம்பிச்சிடுவான். அப்போ நம்ம நல்ல விஷயங்கள் மூலமாக நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கும்போது நல்ல விஷயத்தை ஏன் நம்ம செய்யக்கூடாது? அப்போ நல்ல விஷயங்கள் தான் நான் இந்த சொன்ன அஞ்சு பாயிண்ட்டுங்க. அப்போ அந்த விஷயத்தை நம்ம தொடர்ந்து செஞ்ச செய்ய செய்ய வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். மற்றவங்க நம்மளை பார்த்து கிண்டல் பண்ணும்போது ரத்தம் கொதிக்குது. ஆனால் மற்றவங்க நம்மளை பார்த்து புகழ் பாடும்போது மனசு இனிக்குது.
அப்போ என்றைக்குமே நம்ம மனசை சரி சமமான மனநிலையில் வச்சிருக்க பழகணும். நான் மறுபடியும் சொல்கிறேன், பழகணும். பழக்கம் இல்லாமல் எதுவுமே இங்கே மாறாது. மனசுக்கு ஆசைப்படுறத கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ அதை தான் செய்கிறோம். ஆனால் விளைவுகள் துன்பத்தை கொடுக்குது. அப்போ விளைவுகள் துன்பத்தை கொடுக்குற அளவுக்கு மனசுல ஆசையை வளர்த்துருக்கோம். அப்போ விளைவுகள் இன்பத்தை கொடுக்குற மாதிரி மனசுல ஆசைகளை விதைக்கணும். செய்யும் போதே அந்த முடிவு எப்படிப்பட்டது, அந்த முடிவுனால நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா? அப்போ கெட்டது நடக்குதுன்னு தெரிஞ்சும் நாம் ஏன் இந்த செயலை செய்கிறோம்? இதெல்லாம் நம்ம எண்ணி பார்த்தா நிறைய விஷயங்கள் நமக்குள்ள ஒழிஞ்சிக்கிட்டே இருக்கும், நமக்குள்ள ஒழிஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த சின்ன வயசுல குழந்தைங்க விளையாடும் போது இங்கே ஒருத்தவங்க ஒழிஞ்சுப்பாங்க, அங்கே ஒருத்தவங்க, யார் வந்து கண்டுபிடிக்கிறாங்களோ அது மாதிரி தேடி தேடி பார்க்கணும். தேடி தேடி பார்க்கும்போது ஒரு ஒரு விஷயங்களும் உங்க வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய பொக்கிஷங்களா மாறும். தேடினாதான் கிடைக்கும். பைபிள்ல ஒரு வார்த்தை, தேடினால் கிடைக்கும், தேடினால் கண்டெடுக்கப்படுவீர்கள். அது அதோட ஃபுல் இது எனக்கு சரியா தெரியல, ரியலி சாரி. அந்த வார்த்தைகளை யாராவது தெரிஞ்சதுன்னா மறக்காம சொல்லுங்க. ஏன் இங்கே கிறிஸ்டியானிட்டி வந்து நம்ம பண்றோம் அப்படின்னா, நம்ம பல ஸ்கூல் வந்து கிறிஸ்டின் ஸ்கூல்ஸாக இருந்தது நான் படிக்கும்போது, இப்போ எப்படின்னு தெரியல. அதில் நிறைய விஷயங்கள் வந்து அவங்க ஸ்பீச் கொடுப்பாங்க. அதுதான் என்னோட வாழ்க்கையை மாத்துச்சு. கொஞ்சம் ஒழுக்கம் எப்படி இருக்கணும், கடவுள் எப்படி இருப்பார், கடவுள் என்னென்ன விஷயங்களெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்றத நான் கிட்டத்தட்ட பன் ஒரு ஆறு வருஷம் நான் படிச்சிருக்கேன் அது கிறிஸ்டின் ஸ்கூலில், சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும். அப்போ அது எல்லாமே எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது. அப்போ தேடினால் கண்டெடுக்கப்படுவீர்கள்னா அப்சல்யூட்லி இப்பயும் நம்ம நிறைய தேடுறோங்க, நிறைய தேடுறோம். தேடி தேடி நம்ம நிறைய கண்டெடுக்கிறோம். ஆனால் நாம் தேடி கண்டெடுக்கிறது எல்லாமே எப்படி இருக்குதுன்னா, வாழ்க்கைக்கு கஷ்டத்தை கொடுக்கிற அளவில் இருக்குது. இதுதான் எங்கள் பிரச்சனையே, வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுக்குற அளவில் இருக்குது. அப்போ கஷ்டம் கொடுக்கும்னு தெரிஞ்சும் நம்ம தேடுறத நிறுத்தணும் தானே.
ஸோ என்றைக்குமே ஒரு மனுஷன் எதிர்பார்க்கறது, இன்னைக்கு நாள் நல்லா ஆயிடுச்சுன்னா போதும், நாளைக்கு பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறான். அப்போ இன்னைக்கு மட்டும் அவன் தப்பிக்கணும்னு நினைக்கிறான் அவன் பிரச்சனையில இருந்து. நாளைக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த அவன் மறக்கிறான். ஆனால் படுத்து தூங்கி எந்திரிச்சோன்னா அடுத்த நாள் வேகமாக வருதுன்றத அவன் உணரலை. உணர்ந்தாலும் உணராத மாதிரி இருக்கா. ரைட்டா? உணர்ந்தாலும் உணராத மாதிரி இருக்கா. இதுதான் இவனுடைய பிரச்சனையே, இதுதான் இவனோட கஷ்டம், இதுதான் இவனுடைய நஷ்டம். பட் இதன் மூலமாக தான் இவன் பல விஷயத்தை இவன் தொடர்ந்து இவன் யோசிக்கிறான். ஒரு ஒரு நாளும் தள்ளிட்டு போகிறது பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் ஒரு ஒரு நாளும் என்ன செஞ்சோம் அப்படின்றது தான் பெரிய விஷயம். ஒரு ஒரு நாளும் நம்ம சுற்றி இருக்கிறவங்க கிட்ட நம்ம எப்படி பழகணும், எப்படி பேசணும், இதுதான் நமக்கு முக்கியம். ரைட்டா? இதுதான் நமக்கு முக்கியம். ஒரு ஒரு நாளும் கஷ்டப்பட்டு தள்ளுறதை தாண்டி ஒரு ஒரு நாளும் இஷ்டப்பட்டு, ஒவ்வொரு நாளும் இஷ்டப்பட்டு நம்ம வாழணும். அப்போ இஷ்டப்பட்டு வாழணும்னா இந்த வாழ்க்கை விருப்பப்பட்டு வாழணும். முதல்ல நம்ம விருப்பம், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை தாண்டினதுக்கு அப்புறம்தான் நாம அடுத்தவங்களுக்காகவும் நம்ம வாழுவோம். ஆனால் பலர், அது எக்ஸ்பெஷலி பெண்கள், தனக்கு பிடிச்சமானவங்களுக்காகவே வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சவங்க இங்கே பல பேர். மற்றவங்களுக்காக வாழணும், அதை நான் தப்பு சொல்லலை, அதுதான் தர்மம், நீதி. ஆனால் அதுக்கு முதல்ல ஒரு படி இருக்கு. அந்த படியை கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்த படிக்கட்டுக்கு போகணும். எடுத்தவொடனே ஜம்ப் பண்ணிடக்கூடாது. ஜம்ப் பண்ணிட்டா கீழே விழுந்துருவோம். ஸோ நமக்கு ஜம்ப் பண்ண முடியாத அளவுக்கு இன்னொரு படிக்கட்டுக்கும் இந்த படிக்கட்டுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது. அப்போது அடுத்த படிக்கட்டுக்கு போகணுன்னா ஜம்ப் பண்ணாமல் ஒரு இடத்துல சில விஷயத்தை செஞ்சு தான் அடுத்த படிக்கட்டுக்கு போகணும். அப்போ எங்க நீ முதல்ல சந்தோஷமா இருக்கணும், நீ நினைச்ச மாதிரி நீ வாழணும், உன்னுடைய விருப்பங்களை நீ பூர்த்தி செய்யணும், உனக்கு இந்த வாழ்க்கையில நம்பிக்கை இருக்கணும். இது எல்லாம் இருந்தாதான் நீ அடுத்தவங்களுக்காக வாழ முடியும். இதே போலதான் கடவுளோட விஷயமும். முதல்ல ஓ மேல நம்பிக்கை இல்லாம கடவுளை நம்புற அப்படின்னா அது காதுல பூ சுத்துறதுக்கு சமம்.
நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை இல்லாதப்போ கடவுளை எப்படி நம்ப முடியும்? ஸோ கடவுள் யார் மூலமாக இந்த பிரச்சனையை தீர்ப்பாருன்னா நம்ம மூலமாக தான். எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, நான் என்ன நம்பலை, நான் கடவுளை நம்புகிறேன் அப்படின்னா நான் கண்டிப்பாக தோத்துடுவேன். ஏன்னா அந்த கடவுள் ஒன்ன என்ன நான் நம்புனாதான் கடவுள் என்னுடைய பிரச்சனையை தீர்ப்பார். ஏன்னா எனக்குன்னு சில வழிகாட்டுதலை காட்டுவார். அந்த வழிகள் மிகவும் மோசமானதாக இருக்கலாம், கடக்க முடியாத அளவுக்கு கூட இருக்கலாம். அதை ஏன் கண்ணில் காட்டுறாருன்னா, இது நீ கடந்தாதான்ப்பா ஜெயிக்க முடியுன்றாரு. புரியுதா? ஒன்றும் இல்லை, சிம்பிள் சொல்கிறேன். நாமெல்லாம் ஸ்கூல் படிச்சுட்டு தானே வந்திருப்போம். ஸோ எயிட்டி பர்சன்டேஜ் வந்து ஸ்கூல் படிச்சுட்டு தான் வந்திருப்போம். அப்போ ஸ்கூல் படிக்கும்போது ஒரு ஒரு கிளாஸும் எக்ஸாம்ஸ் வைக்கிறாங்க. இப்போ என்னமோ ஃபிஃப்த்து வரைக்கும் வந்து ஆல் பாஸ் பண்ணாங்க. இப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இல்லை, எல்லாமே வந்து இனிமேல் ஆல் பாஸ் கிடையாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னு. ரொம்ப நல்லது. ஏன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஆரம்பத்திலேயே குழந்தைங்க படித்தாதான் அடுத்தடுத்தது சரி பண்ண முடியும். அஞ்சாவது வரைக்கும் ஆல் பாஸ் பண்ணும்போது ஆறாவதுக்கு அப்புறம் குழந்தைங்க முழிக்குதுங்க. இப்போ எட்டாவது வரைக்குமே ஆல் பாஸ்ன்னு நினைக்கிறேன், சரி தெரியல. ஸோ அதனால் வேறு வழி இல்லாமல் மக்கப் பண்ணுறாங்க. ஆல் பாஸ் அப்படின்னும் போது டீச்சர்ஸும் சரியாக ப்ராப்பர் பண்ணுறது கிடையாது, ஸ்டூடெண்ட்ஸும் சரியாக ப்ராப்பர் பண்ணுறது கிடையாது. ஸோ ஆரம்பத்திலேயே அந்த குழந்தைங்களுக்கு அறிவு நிறைய இருந்தால் தான் அடுத்தடுத்த விஷயங்களை அது செய்ய முடியும். ஓகே, அது தனி பார்ட், அதை விட்டுருங்க. இப்போ வந்து ஒவ்வொரு எக்ஸாம்ஸும் வைக்கிறாங்க, நம்ம வந்து தேர்ச்சி அடைஞ்சாதான் அடுத்த கிளாஸுக்கு போக முடியும். இப்போ நான் படிக்க மாட்டேன், கடவுளை மட்டும்தான் நம்புவேன் அப்படின்னா தேர்ச்சி ஆக முடியுமா ஆக முடியாதா? இந்த உதாரணம் உங்க வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியம். சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. நீங்க படிக்காம கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யறதாலையும் கடவுளை நம்பி எதையுமே செய்யாம இருந்தா வெற்றி பெற முடியுமா, தோல்வி பெற முடியுமா? சிம்பிள் கேள்வி, இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. அப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்க தோல்வி தான் அடைவீங்க. தொண்ணூத்தொன்பது பர்சன்டேஜ் நீங்க தோல்வி அடைவீங்கன்னு சொல்ல மாட்டேன், நூறு சதவீத தோல்வி தான் அடைவீங்க. ஏன்னா படிச்சாதான் அங்க தேர்வு எழுத முடியும். அதே போல உங்க வாழ்க்கையில உங்க மேல நம்பிக்கை வச்சு நீங்க உழைச்சாதான் கடவுள் உங்களுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் தேர்ச்சியை கொடுப்பாரு. இதை புரிஞ்சுக்கோங்க. அதுவும் இதுவும் ஒண்ணுதான்.
என் மேலே நம்பிக்கை இல்லை, கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குதுன்னு யார் ஒருத்தவங்க சொல்கிறாங்களோ அவங்க எந்த வேலையும் முழு மனதோட செய்யறது இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா எல்லா வேலையும் செய்கிறோம். ஏன்னா இன்றைக்கி வயிற்று பொழப்பு ரொம்ப முக்கியம். எல்லாருமே வேலைக்கு போகிறோம், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. எல்லாருமே சம்பாதிக்கிறோம், சம்பாதிச்சு தான் ஆகணும். ஏன்னா சம்பாதிக்கலைன்னா வீட்டுக்கு வாடகை கொடுக்க முடியாது, வாங்கின பொருளுக்கு டியூ கொடுக்க முடியாது, மூணு வேளை சாப்பிட முடியாது, குழந்தைங்களை படிக்க வைக்க முடியாது, ஒரு மருத்துவ செலவுனா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு பணம் வேணும், ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் அதுக்கு பணம் வேணும், பஸ்ஸுக்கு போனால் காசு வேணும், காருக்கு போனால் காசு வேணும், ட்ரெயினுக்கு போனால் காசு வேணும். காசு இல்லாமல் வாழ முடியாது. இது உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை. காசை மதிக்கலைன்னா காசை மதிக்கலைன்னா யாராவது பணத்தை வேணாம்னு சொல்லிட முடியுமா? அளவுக்கு மீறி இருக்கக்கூடிய காசு தேவையில்லைன்னு வேணால் சொல்லலாம். நான் அந்த லாஜிக்கில் தான் நான் பேசுவேன். எனக்கு தேவையானதுக்கு காசு வேணும். நான் எனக்கு ஒரு ஆடியோ கொடுக்குறேன் அப்படின்னா அந்த ஆடியோவுக்கு எனக்கு டேட்டா வேணும். அதுக்கு நான் மாதம் மாதம் வந்து பணம் கட்டுறேன். வீட்டில் ஒரு ப்ராட்பேண்ட் யூஸ் பண்ணி மாதம் எட்நூறுரூவா பில்லு. இல்லை காசை நான் மதிக்கலைன்னா எனக்கு டேட்டா வராது. அப்போ நான் உங்ககிட்ட பேசுகிறத கேட்க முடியாது. அப்போ நானே ஃபோன் பண்ணி நான் சாரி நானே பேசி நானே கேட்டுக்கணும். அப்போது காசுக்காக நம்ம வந்து வேலைகள் செய்கிறோம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை நம்பிக்கையோட செய்கிறோமா, முழு மனதோட செய்கிறோமா? ஏதோ ஒரு வேலை செய்கிறோம், எல்லாம் கடவுள் விட்ட வழிப்பா, ஏதோ செய்கிறோம்ப்பா வேலை அப்படின்னாவே அங்கே எந்த வேலையும் உருப்படியாக நடக்கலைன்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் என்னமோ செய்கிறேங்க, என்னமோ கடவுள் தான் இருக்கிற காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னால் கூட அங்கேயுமே பிரச்சனைகள் தீர்ற மாதிரி தெரியல. ஸோ கடவுளோட குழந்தைங்க நம்பிக்கையோட பேசுவாங்க, ஆழமான அறிவு அவங்களுக்கு இருக்கும், அசாத்திய திறமையை வளர்த்துப்பாங்க. இங்கே எல்லா மனுஷனுக்கும் திறமை இருக்கு. திறமை இல்லாதவன் மனுஷனை பிறக்க முடியாது. ஈவன் மன வளர்ச்சி குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, கொஞ்சம் குறைஞ்ச அவங்களுக்கு கூட திறமைகள் இருக்குதுன்னு நான் நம்புறேன். அவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு திறமை இருக்கும். ஏன்னா இந்த உலகம் அவங்கள ஒதுக்கி வைக்குது. முதல்ல வீட்டில் இருக்கிறவங்கள அவங்கள ஒதுக்கி வைக்கிறாங்க. ஸோ மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் நான் ரெண்டு மூணு குழந்தைகளை பார்த்துருக்கேன். அப்போ வந்து நானே அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்கேன், இந்த குழந்தைக்கு திறமை இருக்குங்கன்னா எப்படிங்க ஆறறிவு படித்தவனுக்கே திறமை இல்லை. அவங்க சொல்கிறது கரெக்டு தான், ஆறறிவு படித்தவனுக்கே திறமை இல்லை அப்படின்னு. ஸோ என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம எதையுமே ஆழமாக கவனிக்கலை. ஒன்று, ரெண்டாவது எடுத்த முடிவை உறுதிப்படுத்தலை, அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும்.
இங்கே ஒரு கால் அங்கே ஒரு கால், இப்படி தான் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நேற்று ஒன்றில் ட்ராவல் பண்ணோம், இன்றைக்கி ஒன்றில் ட்ராவல் பண்ணுவோம், நாளைக்கு ஒன்றில் ட்ராவல் பண்ணுவோம். அப்போ நமக்கே நம்பிக்கை இல்லை, இது சரியாக தான் இருக்குமா, இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் வருமா அப்படின்னு நமக்கே நம்ம மேலே நம்பிக்கை இல்லாதப்போ என்ன செய்ய முடியும்? அதுதான் இங்கே எக்ஸாக்டாக நடந்துகிட்டு இருக்குது. அப்போ எல்லாருக்கிட்டையும் திறமை இருக்குதா? அசாத்திய திறமையை நீ வளர்த்துக்க முயற்சிகள் பண்ணு. அப்போ ஏன் அதை வளர்த்துக்க முடியலன்னா நம்ம மனசு எங்கெங்கேயோ அலப்பாயுது, எங்கேயோ அலப்பாயுது. ஆரம்பிக்கிறோம் ஆனால் முடிக்கல. அப்போ ஆரம்பிக்க ஆரம்பிக்கும் போது இருக்கக்கூடிய அந்த இன்வால்மெண்ட்டு அதை தொடர்ந்து நடத்த முடியல. ஏன்னா அதுக்குள்ளே ஏகப்பட்ட சிந்தனைகள் மனசுக்குள்ளே பயங்கரமாக வருது. அது வருது, இது வருது, கடைசியில் எல்லாத்தையும் இதை விட்டுடுறோம். ஸோ நம்ம க நம்மளோட கவனங்களை திசை திருப்பதற்கு திசை திருப்பதற்குன்னு நிறைய விஷயங்கள் நம்ம லைஃப்பில் நடந்துக்கிட்டே இருக்குது. இங்கே ஒன்றும் அங்கே ஒன்றும் நடக்கிறது நமக்கு கண்ணுக்கு முன்னாடி நடக்குது. இப்போ தான் ஆண்ட்ராய்ட் ஃபோன்லாம் வந்துருச்சு. அன்னைக்கு பேப்பரில் பேசும் பொருளாக போச்சு சில விஷயங்கள். எனக்கு பேப்பர் சர்க்குலேஷனே ரொம்ப கம்மி. எனக்கு ஃபோன்ஸு எதை கேட்டாலும் ஃபோன்ஸ். ஒரு விஷயத்தை பார்த்தியான்னு சொல்லி யாராவது கேட்டாங்கன்னா உடனே சர்ச் பண்ணுறோம், அடுத்த ரெண்டு நிமிஷத்தில் பார்க்குறோம், அடுத்த அஞ்சு நிமிஷம் சொல்கிறோம், ஆமாம் நான் பார்த்தேன். ஸோ நம்ம மனசுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் நொடிக்கு நொடி வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடியே மூணு நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம், தயவு செய்து ஒரு நாள் ஃபுல்லாக ஃபோனை நிறுத்துங்கன்னு. அப்போ ஒரு நாள் மட்டும் பண்ணால் போதுமா? தெரியாம தான் கேட்குறேன், ஒரு நாள் பண்ணால் போதுமா? அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு பயிற்சி செய்கிறோன்னா அதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்றதை ஆழமாக புரிஞ்சுக்கணும். ஓகே, அன்பே சாயில சொல்லிட்டாங்க, ஒரு நாள் யூஸ் பண்ணக்கூடாது, ஒரு நாள் யூஸ் பண்ணக்கூடாது, ஃபோனை வந்து ஏக்கமாக பார்க்கக்கூடாது. அப்போ ஏக்கமாக பார்த்துட்டா எப்படா ஒரு நாள் முடியும்னு நினைப்போம், மறுபடியும் பழைய மாதிரி வாழ்க்கை. இந்த ஒரு நாளில் எதுவுமே நடக்காது. நம்ம அங்கமுத்து சாய் சொல்ல சொல்லும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. உண்மையிலே சொல்கிறேன், அந்த ஒரு நாள் ஃபோனை வந்து வேண்டான்னு சொன்னதுக்கு அதுக்கப்புறம் அவர் என்கிட்ட ஒரு மெசேஜ் சொன்னது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இதெல்லாம் எதுக்கு வந்து அவங்க நேமை நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்னா, எல்லாருக்குமே ஒரு படிப்பினை அதை கொடுக்கணும். ஏன் நான் படித்தேன் அவர்கிட்ட கிட்டத்தட்ட ஆறுநூறு எழுநூறு கான்டாக்ட்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் எல்லா கான்டாக்ட்ஸையும் நான் டெலீட் பண்ணேன். முக்கியமாக ஃபேமிலி ப்ளஸ் அன்பே சாயில இருக்கிறவங்க ஒரு பத்து பதினஞ்சு பேரோட நம்பர் மட்டும் வச்சுக்கிட்டேன். மீதி எல்லா நம்பரும் நான் கேன்சல் பண்ணேன். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு அறுநூறு நம்பர்ஸ் இருக்குன்னா ஒரு நூறு நம்பர் மட்டும் வச்சுட்டு மீதி ஐநூறு நம்பர் கான்டாக்டை டெலிட் பண்ணிட்டு பார்ப்பேன். உண்மையிலே சூப்பரான மனுஷன். எனக்கு அவர்கிட்ட நான் நிறைய பார்த்து வியந்திருக்கேன். சச்சரிதம் படிக்கிறதும் சாயப்பா கிட்ட அந்த சேவைகள் செய்கிறதுலையும் அந்த கவனம் நானும் நிறைய பேர் பார்த்துருக்கேன். ரொம்ப வருஷமாக யாரும் நிற்க மாட்டாங்க. ஏன்னா அந்த மாயா வலை போட்டு போட்டு இழுத்துரும். அதுக்காக அங்கமுத்து சாய்ராமுக்கு பிரச்சனை இல்லைன்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம மனுஷங்க அவருக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அவர் செய்கிறாருன்னு. எல்லாருக்குமே ப்ராப்ளம் இருக்கும். இங்கே தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தவங்களோட பிரச்சனைகளும் நான் தெரிஞ்சு வச்சுருக்கேன் நான். ஸோ உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குதோ அதே ப்ராப்ளம் இல்லைன்னாலும் அந்த வலி அவருக்கு இருக்குது. எல்லாருக்குமே இருக்குது வலி. இது நான் சொல்கிறதால அங்கமுத்து சாய் வந்து என்னை கோச்சிக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நம்ம குடும்பம், அதனால தான் நான் பேசுகிறேன். ஸோ எல்லாத்துக்கும் அந்த வலி இருக்குது. அந்த வலியில் இருந்தும் அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த டெடிக்கேஷனோட இருக்காங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு அவர் மனசை கட்டுப்பாடோட வச்சிருப்பாரு அப்படின்றது அர்த்தமாகுது. இப்போ நீங்களும் அவரை மாதிரி இருக்கலாம். எனக்கு அவர் மூலமாக தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட சொன்னேன். ஏன்னா இதில் என்ன ஒரு பொசசிவ் ஆகும்னா, என்ன நீங்கள் அவரை மட்டும் சொல்கிறீங்க, அப்போ நாங்கள் பண்ணலையா? இது வந்து தப்பு. நம்மளை மாதிரி ஒருத்தர் இருக்காருன்னு நினச்சி சந்தோஷப்படுங்க, ஓகேவா? அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது அப்போ என்ன பண்ணுறாரு, அந்த கான்டாக்ட்ஸ் எல்லாத்தையும் டெலீட் பண்ண. ஏன் டெலீட் பண்ணான்னு எனக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் தான் பார்த்தா, ஆமாண்ணா அது ஸ்டேட்டஸ் வந்து பார்க்குறோம், அப்படியே போகிறோம், ஃபோனுக்கு போகிறோம். ஆனால் உண்மை இது. இந்த ஸ்டேட்டஸை பார்க்குறதுக்குன்னே எல்லாருமே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஆன்லைனில் இருக்கிறவங்க ச எதுவுமே பிரயோஜனமாக பண்ணுறதே இல்லை. எல்லாரும் அடுத்தவங்க என்ன ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்க. இதில் ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நமக்கு சோகமாக இருந்தால் ஏன் உலகத்துக்கே தெரியப்படுத்துறோம் இப்போ வரைக்கும் தெரியல. நம்ம ஒரு ஒருத்தர் மாதிரி அன்பாக இருந்தால் ஏன் வந்து உலகத்துக்கே தெரியப்படுத்தணும்னு தெரியல. அன்பே சாயில இப்பயும் ஒன்று ரெண்டு பேர்லாம் இருக்காங்க, லவ் சாங்கெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. நான் ஒரே விஷயத்த சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. யாருக்கு நீங்கள் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் வச்சுக்கோங்க. நான் அதை வேண்டான்னு சொல்ல, அது உங்கள் உரிமை. ஆனால் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. ஏன்னா நீங்கள் போடுற ஸ்டேட்டஸ் உங்களை மதிப்பீடும் பண்ணுவாங்க, அதை புரிஞ்சுக்கோங்க. ஸ்டேட்டஸ்னால் என்னது? மதிக்கிறது. ஒரு சோகத்தை உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட காட்டுங்க, உலகத்துக்கு காட்டணும்னு ஏன் ஆசைப்படுறீங்க? ஒரு சந்தோஷத்தை லைஃப் பார்ட்னர்கிட்ட மட்டும் காட்டுங்க, ஏன் உலகத்துக்கு காட்டணும்னு சந்தோஷப்படுறீங்க? ஒரு கடவுள் செய்யக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தை அது உலகத்துக்கு காட்டுங்க. நான் அதை தப்பு சொல்லவே இல்லை. இப்போ கூட என்னோட என்னோட ஃபோட்டோஸ் கூட தினமும் நான் போட்டுட்டு இருந்தேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் போட்டேன், அதுக்கப்புறம் விஷ்ணு சாய் வந்து என்னோடய ஃபோட்டோஸ் வந்து போட்டுட்டு இருந்தேன். அதையும் நான் நிறுத்திட்டு தான் வாரத்தில் ஒரு நாள் தான் மட்டும் போடுப்பா, வேண்டாம் அப்படி. அதுக்கும் எதுக்குன்னா, நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிற சில பேர் வந்து, இல்லை தம்பி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, பார்த்தா வந்து என் பிள்ளைய பார்க்குற மாதிரி இருக்குது, என் பையனை பார்க்குற மாதிரி இருக்குது, என் குழந்தைய பார்க்குற மாதிரி இருக்குது, அதுக்காக கொஞ்சம் போடுங்கப்பான்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா ஏதாவது வந்து ஃபோட்டோஸ் வந்து போடுவோம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. எதுக்குன்னா அந்த நேரத்தை கூட நாம் ஏன் வீணாக செலவு பண்ணணும்னு அங்கமுத்து நினைச்சாரு இல்லையா? அப்போ அவர் நேரத்தை மிச்சம் பண்ணுறாரு. நேரத்தை மிச்சம் செய்யணும்.
நேரத்தை துச்சமாக மதிக்கக்கூடாது. காலத்தை துச்சமாக மதிச்சா காலம் நம்மளை துச்சமாக மதிச்சிடும். ஸோ எல்லாமே இங்கே பெரிய பெரிய பொக்கிஷங்கள் தான். இதை புரியாத வரைக்கும் எதுவுமே ஆக போகிறது இல்லை. அதனால் தொடர்ந்து நாம் பல விஷயங்கள் மூலமாக கவனங்கள் திசை திருப்பப்படுகிறது. ஒரு பேங்க்குக்கு ஒரு வயசான தாத்தா பாட்டி போகிறாங்க, ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கேஷ் எடுக்க. வெளியில் இருக்கக்கூடிய சில மனித மிருகங்கள் பார்க்குறாங்க, இவங்க பேங்க்குக்கு போகிறாங்கன்னு அவங்க பின்னாடி ஃபாலோ பண்ணுறாங்க. நூறு ஐநூறு ஆயிரம் டார்கெட் கிடையாது. பக்கத்தில் நிற்கிறாங்க, பேசுகிறத ஒவ்வொன்றா கேட்குறாங்க. கேட்டு கேஷு இவ்வளோ ரூபாய் இருக்குது, அவ்வளோ ரூபாய் வாங்குறாங்க அப்படின்னு வெளியில் வரும்போது அவங்கக்கிட்ட ஒரு இரநூறுவாயோ இல்லை ஒரு ஆயிரம் ரூபாயோ நல்லவ மாதிரி நடிச்சு, இங்கே பாருங்கள் அந்த ஆயிரம் ரூபாய் அங்கே விழுந்து கிடக்குது, உங்களுக்கு தான் பாருங்கம்மா, கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க பாருங்கம்மா அப்படின்னா அந்த அம்மா அந்த அந்த அம்மாவோ அந்த ஐயாவோ அவ்வளோ ஒரு பிரியத்தோட இப்படிப்பட்ட உதவியை இந்த காலத்தில் கூட செய்கிறாங்களேன்னு சொல்லி அந்த காசை எடுக்கும்போது அடுத்த நிமிஷம் அந்த பேகு அந்த மனித மிருகத்துக்கிட்ட போயிடுது. இப்போ அந்த பெரியவங்களோட கவனத்தை அங்கே திருப்பினதால அந்த அஞ்சு லட்ச ரூபா போயிடுச்சு. இதே போலதான் கவனத்தை திருப்புவதற்கு பல வழிகள் இன்னைக்கு நடக்குது. அதில் ஒரு வழிதான் ஃபோன் அண்டு டிவி. இதை நாம் மனசுல இருந்து தூக்கி எறியாத வரைக்கும் நம்ம வாழ்க்கையில எதையுமே நம்ம செய்ய போறதே கிடையாது. எதுவாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய நல்லதை மட்டும்தான் நம்ம பயன்படுத்திக்கணும். அதில் நீங்கள் தெளிவாக இருக்கிற வரைக்கும் உங்களை யாராலையும் அசைக்க முடியாது. அதனால் இதெல்லாம் ரொம்ப தெளிவாக முயற்சி பண்ணுங்க, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. காலம் எவ்வளோ முக்கியம், ஒவ்வொரு நேரத்தையும் நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்தணும், நம்மளோட உடம்புக்கு என்ன ரெஸ்ட் வேணும், நம்ம மனசுக்கு என்ன ரிலாக்ஸேஷன் வேணும், கடவுளுக்கு நாம் என்ன செய்யணும், பெத்தவங்களுக்கும் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் நாம் என்ன செய்யணும், இதையெல்லாம் நம்ம கரெக்டாக செய்யறமான்றதை பாருங்க. இதை செய்யலைன்னா தயவு செய்து வெட்கப்பட்டு தலை குனிஞ்சிடுங்க. ஏன் அப்படின்னா இதெல்லாம் செஞ்சாதான் கடவுளோட அருளை பெற முடியும். இதிலெல்லாம் நான் கேள்வி கேட்டதுக்கெல்லாம் இல்லை இல்லை இல்லைன்னா நிச்சயமாக சொல்கிறேன், நாம் வெட்கப்பட வேண்டியது தான். இப்போ நாம் நமக்குள்ளே வெட்கப்படலைன்னா நாளைக்கு இந்த உலகத்துக்கு முன்னாடி பல பேர் முன்னாடி வெட்கப்படக்கூடிய நிலை வந்துடும். குடும்பத்தில் தோக்கிறது பிரச்சனை கிடையாது, ஆனால் வெளியில் தோக்கிறது தான் பிரச்சனை. ஆனால் இன்னைக்கு மனுஷன் வெளியில தோத்தா பிரச்சனை இல்லை, ஆனால் குடும்பத்துக்குள்ள சொந்தத்துக்குள்ள தோக்கக்கூடாது ஒரு மட்டமான ஒரு ஐடியா வச்சிருக்கான்.
வெளியில் தோத்துட்டா பிரச்சனை இல்லை, ஆனால் குடும்பத்துக்குள்ளே தோத்துடக்கூடாது. புருஷன் பொண்டாட்டிகிட்ட தோத்துடக்கூடாது, பொண்டாட்டி புருஷன்கிட்ட தோத்துடக்கூடாது. இதெல்லாம் மிகவும் மட்டமான ஒரு புத்தி. பட் இங்கே நம்ம தோத்தா கற்றுக்குறோம். வீட்டில் தோக்குறதுக்கு ஆர்வமாக இருங்க, அப்போ தான் வெளியில் ஜெயிக்க முடியும். என் லைஃப்பில் நிறைய விஷயங்கள் வீட்டில் தோக்கு தோற்று போகிறது, அதாவது அப்பா அம்மா கிட்ட தோற்று போகிறது எனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் மாதிரி. ஒன்றும் இல்லை, அப்பா வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்டால் கூட அப்படியா அப்படின்னு கேட்பேன். ஆமாண்டா அப்படின்னுவார். நான் தெரியாத மாதிரியே கேட்பேன். அவருக்கு அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஈவன் அம்மா கூட ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அப்படியாப்பா இப்படி ஆயிடுச்சுப்பா. ஓ அப்படியாம்மா, ஓ என்னம்மா அது, ஏன்னா இது கூட தெரியாதாடா, என்னடா வெளியில் போய் நீங்களாம் சுற்றுறீங்க அப்படின்னுவாங்க. அம்மா அதில் எங்கம்மா தெரியுது அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம். ஸோ தோற்று பாருங்களேன், நீங்கள் ஜெயிப்பீங்க. எனக்கெல்லாம் தெரியும், எனக்கு தெரியாதா, நீ வீட்டுக்குள்ளே உட்கார உனக்கே இவ்வளோ தெரியுதுன்னா நான் வெளியில் சுற்றுறப்ப எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பேசும்போது தான் நம்ம தோற்று போகிறோம். எங்கே வெளியில் தோற்று போகிறோம். ஸோ எல்லாமே வந்து முதல்ல மதிங்க. நமக்கு தெரியாமல் இருந்தால் கூட தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறதுலாம் ஒன்றுமே கிடையாது. வேஸ்ட்டு. யார்? நம்ம வேஸ்ட்டு. நம்மளை நாமே தாக்கிக்கிறத தாண்டி வேற எதுவுமே இல்லை. அதனால் இதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்த கட்ட வாழ்க்கையை சாய்ப்பா அழகாக அமைச்சு கொடுக்கணுன்னா இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை மனசில் வச்சு சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா எல்லா விஷயங்களும் நல்லபடியாக உங்களுக்கு அமையும் சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.